அந்தியூர் அருள்மிகு குருநாதசாமி கோவில் முதல் பூசை பண்டிகை நேற்று 6/8/2025 தேதி தொடங்கி அந்தியூர் புதுப்பாளையத்தில் இருந்து 3 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள குருநாதசாமி கோவில் வனத்திற்கு அருள்மிகு குருநாதசாமி தேரிலும் அருள்மிகு பெருமாள் சாமி தேரிலும் அம்பிகை காமாட்சி அம்மன் பல்லாக்கிலும் கிளம்பி பக்தர்கள் புடை சூழ தேரை தூக்கிக் கொண்டு இரவு 2:30 மணிக்கு குருநாதசாமி வனத்திற்கு வந்தடைந்தது. இன்று 7/8/2025 நாள் அதிகாலை 3 மணிக்கு குருநாதசாமி வனத்தில் இருந்து பக்தர்கள் திருத்தேரை தூக்கிக் கொண்டு அந்தியூர் பர்கூர் ரோட்டில் உள்ள புதுப்பாளையம் மடப்பள்ளிக்கு வந்து சேர்ந்தது. அடுத்த பெரும் நிகழ்வாக 13/8/2025 தேதி அன்று தொடங்கி 4 நாட்கள் 16/8/2025 தேதி வரை ஆடிப்பெரும் தேர் திருவிழா நடைபெற உள்ளது. லட்சக்கணக்கான பக்தர்கள் வந்து குவியும் அந்தியூர் அருள்மிகு குருநாத சாமி கோவில் மாட்டுச்சந்தை, குதிரைச் சந்தை ஆகியவற்றுடன் பிரம்மாண்டமாக நடைபெற உள்ளது. பக்தர்கள் வந்து ஆசீர்வாதம் பெறவும். நன்றி. இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி. அந்தியூர் அருள்மிகு குருநாதசாமி கோவில் முதல் பூசை பண்டிகை நேற்று 6/8/2025 தேதி தொடங்கி அந்தியூர் புதுப்பாளையத்தில் இருந்து 3 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள குருநாதசாமி கோவில் வனத்திற்கு அருள்மிகு குருநாதசாமி தேரிலும் அருள்மிகு பெருமாள் சாமி தேரிலும் அம்பிகை காமாட்சி அம்மன் பல்லாக்கிலும் கிளம்பி பக்தர்கள் புடை சூழ தேரை தூக்கிக் கொண்டு இரவு 2:30 மணிக்கு குருநாதசாமி வனத்திற்கு வந்தடைந்தது. இன்று 7/8/2025 நாள் அதிகாலை 3 மணிக்கு குருநாதசாமி வனத்தில் இருந்து பக்தர்கள் திருத்தேரை தூக்கிக் கொண்டு அந்தியூர் பர்கூர் ரோட்டில் உள்ள புதுப்பாளையம் மடப்பள்ளிக்கு வந்து சேர்ந்தது. அடுத்த பெரும் நிகழ்வாக 13/8/2025 தேதி அன்று தொடங்கி 4 நாட்கள் 16/8/2025 தேதி வரை ஆடிப்பெரும் தேர் திருவிழா நடைபெற உள்ளது. லட்சக்கணக்கான பக்தர்கள் வந்து குவியும் அந்தியூர் அருள்மிகு குருநாத சாமி கோவில் மாட்டுச்சந்தை, குதிரைச் சந்தை ஆகியவற்றுடன் பிரம்மாண்டமாக நடைபெற உள்ளது. பக்தர்கள் வந்து ஆசீர்வாதம் பெறவும். நன்றி. இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.
குருநாதசாமி திருக்கோவில் வரலாறு. அமைவிடம் ஈரோடு மாவட்டம் ஈரோடு டிஸ்ட்ரிக்ட் அந்தியூரில் அந்தியூர் இருந்து வடக்கே 2 கிலோமீட்டர் தொலைவில் மேற்கு மலை தொடர் அருகே அழகாய் அமர்ந்திருக்கிறது குருநாத சுவாமி கோவில். பாண்டிய மன்னர்களில் ஒரு குருநில மன்னன் கற்கோவில் கட்டி வைத்ததாக கதை கூறும் நல் உலகம் கூறுகிறது. ஆனால் அதற்கான கல்வெட்டிகளோ செப்பேடு பட்டயங்கங்களோ காலப்போக்கில் அழித்து விட்டது. ஆனால் அக்கோவிலின் பரம்பரை அறங்காவலர்களிடம் திருக்கோவில் பற்றிய பன்னெடுங்கால கதையினை செவிவழிச் செய்தியினை உங்கள் முன் வைக்கிறேன். சுமார் 600 ஆண்டுகளுக்கு முன்பு ஆற்காடு நவாபுவின் ஆட்சிக்காலம். அப்போது தற்போதும் அந்தியூரில் வசித்து வரும் அமரர் குருசாமி பூசாரியார் அவர்களின் குடும்பத்திற்கு மூத்த தலைமுறையினர் சிதம்பரம் அருகில் உள்ள பிச்சாபுரம் எனும் வனத்தில் குட்டியாண்டவர் என்னும் பெயரில் கோவில் எடுத்து பூஜை செய்து வந்தனர். அக்காலத்தில் இக்கோவில் பூசாரி வீட்டுப் பெண்ணை ஆற்காடு நவாபு திருமணம் செய்ய விருப்பம் தெரிவித்து பெண் கேட்க அதற்கு பூசாரியாரோ தன் உறவினர்களுடன் கலந்து பேசி தன் முடிவை சொல்வதாக கூறி நவாபின் ஜவானிடம் கூறி அனுப்பி வைத்து பின் தன் உறவினர்களிடம் கேட்க அவர்கள் சம்மதிக்கவில்லை. நவாபோ சிறிது நாள் அவகாசம் கேட்டு பெண் கொடுக்க மறுத்தால் சிறைச்சேதம் செய்து விடுவேன் என்பது ஞாபகம் வர யோசித்தவாறு இருக்க, அப்போது பூசாரியின் உறவினர் ஒருவருக்கு சுவாமி அருள் வந்து, நீங்கள் வணங்கி வரும் இம்மூன்று கற்சிலைகளையும் எடுத்துக்கொண்டு இரவோடு இரவாக வேறு ஊருக்கு சென்று விடுங்கள் என அருள்வாக்கு அளிக்க பூசாரியின் மொத்த உறவுகளையும் அழைத்து கொண்டு அம்மூன்று கற்சிலைகள் மற்றும் சிற்சிலைகளை எடுத்து பூசைக்கூடையில் வைத்துக்கொண்டு பிச்சாபுரத்தை விட்டு ஒரு நெடுந்தூர பயணத்தை துவக்கினர். இச்செய்தி கேட்ட நவாபும் ஆட்களும் அங்கு சென்று பார்த்தபோது யாரும் அங்கு இல்லை என்பதை அறிந்து கோபம் கொண்டு அத்திருக்கோவில் கோபுரம், குதிரைப்பந்தி, யானைப்பந்திகளை உடைத்துச் சென்று விட்டனர். இக்கோவில் குடும்பத்தினர் பல ஊர்கள் சுற்றி பசியாலும் பட்டினியாலும் கஷ்டப்பட்டு ஒரு கட்டத்தில் இச்சிலைகளின் சுமை தாங்காமல் ஆற்றில் வீசிவிட்டு பஞ்சம் பிழைக்க செல்லலாம் என முடிவெடுத்து ஆற்றில் வீசிவிட்டனர். அப்போதுதான் அங்கு ஓர் அற்புதம் நிகழ்ந்தது. அப்போது பல திசைகளுக்கு செல்ல குடும்பம் குடும்பமாக பிரிய தயாரான நிலையில் தற்போதைய அறங்காவலர் குடும்ப மூதாதையர் வன்னியர்குலத்தை சேர்ந்த சாத்தப்பன் என்பவரது கூடையில் ஆற்றில் வீசப்பட்ட மூன்று சிலைகளும் இருந்ததைக் கண்டு ஆச்சரியப்பட்டு அன்றிலிருந்து தம் குடும்பத்தில் பிறக்கும் குழந்தைகளுக்கு மூத்த மகனுக்கு சாந்தப்பன் என்றும் பெண் பிறந்தால் சாந்தா என்றும் பெயர் அவர்கள் மூதாதையரின் பெயர் வைப்பது வழக்கமான ஒன்று. கூடையில் இருக்கும் கற்சிலைகளை நம் குலதெய்வமாக வழிபட வேண்டும் என்று எண்ணி மகிழ்ச்சியுடன் அனைவரும் சாத்தப்பன் பின்னால் கிளம்பினர். பல தூரம் நடந்து ஈரோடு மாவட்டம் பவானி வட்டத்தில் உள்நுழைந்து வருகையில் தொப்பபாளையம் தோப்பபலேங் என்னும் ஊரில் இருக்கும் இருசியம்மன் எமராசா கோவில்களில் தங்கி அங்கு சாமிக்கு சிறப்பு செய்ததாகவும்.
பின் கிளம்பி பொரவிபாளையம் எனும் ஊருக்கு வருகையில் அங்கு கடும் சுமை தாங்காமல் தாங்கள் கொண்டு வந்ததில் பெரிய கற்சிலையை இறைவாக்கின் படி நட்டு கும்பிட்டு இவ்விடம் தற்போது அந்தியூரில் இருந்து குருவரெட்டியூர் செல்லும் வழியில் பொரவிபாளையம் எனும் ஊரில் பெரிய குருநாதசாமி என்ற பெயரில் பிரதிவார வெள்ளிக்கிழமைகளில் இரவு 7 மணிக்கு பூஜை நடைபெறுகிறது. மேலும் விவரங்களை மேற்படி கோவில் தனி இடுகையில் காணவும். மற்ற சிலைகளுடன் அந்தியூர் நோக்கி கிளம்பினர். ஆதிரெட்டியூர் வழியாக கொன்னமரத்தியம்மன் கோவில் வந்து சில சிலைகள் வைத்து வணங்கி அந்தியூர் புதுப்பாளையத்தை அடைந்து அப்போது ஆண்ட பாண்டிய மன்னரை அனுமதி கேட்க சில நிபந்தனைகளுடன் எம்மீது படையெடுத்து வரும் அரசர்கள் மீது போர் தொடுக்க உதவியாக இருங்கள் எனச் சொல்லி நிபந்தனை விதித்து அதன்படியே இவர்களும் அந்தியூர் அருகிலேயே தங்க ஆரம்பித்தனர். அங்கு பாண்டிய மன்னரால் கொடுக்கப்பட்ட கல் மண்டபம் மீன் சின்னங்கள் இன்றும் காணலாம். தாங்கள் கொண்டு வந்த சிலைகளுக்கு முறையான பூஜைகள் செய்து அதன் பின் உணவு அருந்தி வந்தனர். பின் தாம் கொண்டு வந்த சிலைகளுக்கு குலதெய்வமாக ஸ்ரீகாமாட்சி அம்மன், மற்றொன்று ஸ்ரீ பெருமாள் சாமி வைணவம் என்றும் மூன்றாவதாக ஓர் சிலையெடுத்து சைவக் கடவுளான சிவன் முருகரை இணைத்து ஸ்ரீகுருநாதசாமி என பெயரிட்டு அழைத்தனர். குரு என்றால் ஈஸ்வரரையும் நாதன் என்றால் முருகன் எனச் சொல்லி வணங்கி வந்தனர். இவருக்கு சின்ன குருநாதசாமி, பாலகுருநாத சாமி, உக்கிர குருநாதர் என பல பெயர்கள் உண்டு. பின் அக்கல் மண்டபத்தில் 3 கோபுரங்கள் அமைத்தனர். அக்காலத்தில் கொள்ளுக்காசுகள் கூலியாக தரம்பட்டதாம். பெரும் கோவிலாக குருநாதசாமி ஆனபோது யார் பூஜை செய்வது என குழப்பம் வரும்போது இன்றைய பரம்பரை அறங்காவலரின் நான்காம் பாட்டனார் மழு எடுத்து பூஜை செய்தாராம். அப்படி என்றால் தூபக்காளை பித்தளையால் ஆனைதை தீயில் வேக வைத்து அதை எடுத்து சாமிக்க தூபம் காட்டி பூஜை செய்தாராம். பின் சாமி பூஜை பொருட்கள் பாதுகாக்க குலுக்கை எனும் பெட்டகம் பிரதி வருடம் ஆடிமாத திருவிழாவின் போது முதல் பூஜைக்கு முந்தைய நாள் மேள தாளத்துடன் திறந்து பூஜை பொருட்கள் எடுத்து பூஜை செய்வாக்கலாம். இன்றும் இம்முறை பின்பற்றப்படுவதுண்டு. மேலும் பாதுகாப்பிற்காக பாம்புகளை விட்டு காற்றோட்டம் அமைத்து பாதுகாப்பதாக சொல்கிறார்கள். கடும் விரதம் இருந்து வரும் பூசாரிகளில் ஒருவரே இதை திறப்பார். பாகம் 2 இல் காண்க. குலுக்கை எனப்படும் பெட்டகத்தில் குருநாதசாமியை பாதுகாக்க அந்நியர் யாரேனும் நுழைய முயற்சித்தால் கொடிய விஷ பாம்புகளிடம் கடிபட்டு இறப்பு நிச்சயம் என்பது சத்திய வாக்கு. இப்பகுதிவாழ் மக்கள் தங்கள் தோட்டங்களில் வாழும் விஷ ஜந்துக்கள் தங்களை தீண்டக்கூடாதென வேண்டுதலிட்டு குலுக்கையை பாதுகாக்கும் பாம்பு புற்றுக்கு பூக்கள் இட்டு வணங்கி வருதல் இன்றும் நடந்து வருவது சிறப்பு. தற்போதுள்ள மகாமண்டபம் 100 ஆண்டுகளுக்கு முன்பு அமரர் ச. குருசாமி முதலியாரின் தீவிர முயற்சியின் பேரில் உருவானது. தற்போது அவர் தம் குடும்ப வாரிசுகளால் பராமரிக்கப்படுகிறது. சபா மண்டபம் ஆலாம்பாளையம் அமரர் நஞ்சமுதலியார் அவர்களால் கட்டப்பட்டது. இன்றும் இவர் குடும்ப வாரிசுகளுக்கு திருவிழாவில் உரிய மரியாதை செய்யப்படுகிறது. குருநாதர் சாமி வனம் கோவில் உருவான விதம். ஸ்ரீ காமாட்சி அம்மன் தவம் மேற்கொள்ள வனப்பகுதி ஒன்றினை தேர்ந்தெடுக்க அது தற்போதைய புதுப்பாளையம் கோவிலில் இருந்து வடமேற்கில் 2 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது.
அக்காலத்தில் தாய் காமாட்சி அம்மன் தவம் செய்ய இவ்வனத்திற்கு செல்ல அப்போது அங்கே பல மாய மந்திர சக்தி கொண்ட உத்தண்ட முனிராயன் அவ்விடத்தை நான் விடமாட்டேன் என தடுக்க அம்மன் திரும்பி வந்து தன் மகன் குருநாதரிடம் சொல்ல தாயை தடுத்த மகா முனி உத்தண்டரை அழித்தே தீருவேன் என வாக்கு தந்து தம் சீடர் அகோர வீரபத்திரனை அழைத்து வனப்பகுதியை விட மறுக்கும் உத்தண்ட முனியை அழித்து வா என கட்டளை இட சீடர் வீரபத்திரன் வனம் சென்று உத்தண்ட முனிக்கு நல் உபதேசம் செய்தார். முனிராயரோ தன் அழிவு தெரியாமல் ஆணவமாக பேசினார். தற்போதுள்ள அந்தியூர் குருநாதசாமி வனத்தில் குருநாதரின் சீடர் அகோர வீரபத்திரனுக்கும் உத்தண்ட முனிக்கும் பெரிய சண்டை நிகழ்ந்தது. மாய தந்திரம் அறிந்த முனிராயர் தன் உருவத்தை பெரிதாக்கி உயரமாகி எதிர்க்க குருநாதசாமி மகாமேரு தேரில் முனிராயரை விட உயரமாகி சண்டையிட்டு உயிர் துறக்கும் முன் முனிராயர் குருநாதரிடம், என் அகந்தையை அழித்த குருநாதா, எனக்கு பூர்வஜன்ம சாபம் உன்னால் நீங்க பெற்றேன். தங்கள் தாயார் காமாட்சி அம்மன் ஆர்வப்படி இங்கு தவம் மேற்கொள்ளட்டும். இன்றிலிருந்து இது குருநாதர் வனம் ஆகட்டும். ஆனால் நான் இல்வனத்தில் உன் சீடரான பாதுகாவலரான அகோர வீரபத்திரனின் எதிரில் கைகூப்பி தலை வணங்கி நிற்க அருள் புரிவாயா எனக் கேட்க குருநாதரும் மனமுவந்து, அப்பா முனிராயா, உன் பசிக்கு உணவு தர என் மனம் யோசிக்கிறது. ஏனெனில் என் தாயார் காமாட்சி அம்மன், பெருமாள் சாமி, நான் அனைவரும் சைவம். எங்களுக்கு தேங்காய், பழம், பொங்கல் போதும். ஆனால் உனக்கு என்க? அதற்கு முனிராயரோ, குருவே, பக்தர்கள் வைக்கும் இரட்டை பொங்கலில் எனக்கு ஒன்றை நீங்கள் எமக்கு தர வேண்டும் என கைகூப்பி வேண்டி நின்றார். குருநாதரும் சரியென வாக்களிக்க அன்று முதல் இன்று வரை பக்தர்கள் வெட்டும் சேவல் குருநாதரின் காவல் தெய்வமாக விளங்கும் உத்தண்ட முனிக்காகும். வனத்துக்கோவிலில் கல் உருவம் வைத்து சீடர்கள் வீரபத்திரனும் உத்தண்ட முனியும் பிரதிஷ்டை செய்து வணங்கி வருவதாக வரலாறு. அன்று வைத்த கற்சிலை இன்றும் சிற்பியால் செதுக்காத பொற்சிலையாக வளர்ந்து வருகிறார். வரட்டுப்பள்ள நீர்த்தேக்க நீர் பள்ளத்தில் ஒட இயற்கையின் குளுமை நம்மை தாலாட்ட சுமார் 1 ஏக்கரில் குருஸ்தலமாகி நில மட்டத்தில் இருந்து 3 அடி குழிக்குள் மலை அடிவாரத்தில் குருநாத சாமி வனம் இருப்பது வியப்பு, சிறப்பு. முற்றுப்புள்ளி. இங்கு ஸ்ரீ காமாட்சி அம்மன் தவநிலை எதிரில் சித்தேஸ்வரன், மாதேஸ்வரன், அம்மன் வலப்புறம் கீழ் நவநாயகிகள், ஏழுகன்னிமார்கள். மேலும் மகாவிஷ்ணு சன்னதியில் பெருமாள், ராமர், லட்சுணர், சீதை, பரத சத்துருக்ன், ஆஞ்சநேயர், கருடாழ்வார் ஆகியோர் உள்ளதாக ஐதீகம். குருநாதர் இங்கே குன்றாய் இருக்க நாகதேவதை, தண்டகாருண்யர், தர்ப்பை அம்மன் எதிரில் அண்ணன்மார் முன்னுடையாரும் குருநாதர் கீழே 18 சித்தர்களும் மூதாதையர்கள் மூவர் சிலையும் இடது ஓரம் சீடர் அகோர வீரபத்திரனும் எதிரில் உத்தண்ட முனிராயரும் அன்னப்பறவையும் காட்சி தர அருகே பஞ்ச பாண்டவர்கள் சிலைகள் உள்ளது. குருநாதசாமி திருவிழா விபரம். ஒவ்வொரு வருடமும் ஆடி மாதம் முதல் புதன்கிழமை பூச்சாட்டுதல் 2 வார வது புதன்கிழமை கொடியேற்றுதல் மூன்றாவது வார புதன்கிழமை வன பூஜை நான்காவது வார புதன், வியாழன், வெள்ளி, சனி ஆகிய 4 நாட்கள் ஆடிப்பெருந்தேர் விழா மிக விசேஷம் கூட்டம் அதிகமுள்ள பார்க்க வேண்டிய நாள். ஐந்தாவது புதன்கிழமை பால் பூஜையுடன் முடிவடையும். ஆவணி மாதம் முதல் புதன்கிழமை சிதம்பர பூஜை எனும் படித்தர பூஜை வன்னியர் குல சத்திரியர்களால் நடைபெற்று வருகிறது.
சிதம்பர பூஜை முடித்து பூசாரி பூசை செய்ததும் அருள் வந்து திருவால விளக்கு என்னும் விளக்கில் பச்சை தண்ணீரில் விளக்கு எரித்தி காட்டி வணங்கி நிற்கும் பக்தர்களுக்கு பொது வாக்கு அளித்து பின்பூஜை முடித்து பிரசாதம் வழங்குதல் வழக்கம். இத்திருவிழாவில் மூலவரே உற்சவராக காட்சி தருவதால் வேண்டுதல் நிறைவேறும் என்பது ஐதீகம். அந்தியூர் குருநாதர்க்கு அண்ணன் முறையில் பெரிய குருநாத சுவாமி கோவிலாகும். இது அந்தியூரில் இருந்து வெள்ளித்திருப்பூர் வழியாக குருவரெட்டியூர் செல்லும் வழியில் உள்ளது. இங்கு பில்லி, சூன்யம், காற்று, கருப்பு, வைப்பு, பைத்தியம் என பல வியாதிகளை குணப்படுத்தும் அழகிய ஆலயம். இங்கு பிரதி வருடம் பங்குனி மாதம் 4ஆம் வெள்ளிக்கிழமை நாள் ஒருநாள் திருவிழா ஆகும். அருள்மிகு கொன்னமரத்தையன் கோவில் வனம். இது சித்திரை மாதம் 4ஆம் வியாழக்கிழமை தேர்த்திருவிழாவாக உள்ளூர் பண்டிகையாக கொண்டாடப்படுகிறது. பிரதிவாரம் மாலை 6:00 மணிக்கு பூஜை நடைபெறும். இவ்விரண்டும் அந்தியூர் குருநாதசாமி சம்பந்தப்பட்ட உபகோவில்களாகும். வார பூஜை விபரங்கள். செவ்வாய் மாலை வேளை அந்தியூர் குருநாதசாமி வனத்தில் பூஜை. புதன் மாலை வேளை கொன்னமரத்தி அம்மன் கோவில் அந்தியூர். வெள்ளி மாலை வேளை பெரிய குருநாதர் புரவிபாளையம். சனிக்கிழமை மாலை வேளையில் அந்தியூர் குருநாதசாமி கோவில் பூஜை. அந்தியூர் குருநாதாசாமி டெம்பிள் மற்றும் அமாவாசை மார்கழி அதிகாலை பூஜை ஆகியனவாகும். மாட்டுச்சந்தை. தமிழ்நாட்டில் தமிழ்நாடு கூடும் பெரிய மாட்டுச்சந்தையில் அந்தியூர் குருநாதசாமி கோவில் திருவிழாவின் போது கூடும் மாட்டுச்சந்தையும் ஒன்றாகும். ஆடி மாதம் 4ஆம் புதன் கிழமை மாட்டுச்சந்தையுடன் குதிரைச்சந்தையும் தொடங்கிவிடும். 4 நாட்கள் நடக்கும் இச்சந்தைக்கு இந்தியாவின் பல பகுதிகளில் இருந்து குதிரை மாடுகள் ஆயிரக்கணக்கில் வந்து பிரமாண்டமாக வியாபாரம் நடக்கும். இது 1951 முதல் நடைபெறுவதாக சொல்லப்படுகிறது. மாட்டுச்சந்தைக்கு தனியாக இடம் இல்லை எனினும் இப்பகுதி மக்கள் தங்கள் விவசாய நிலங்களை பலகாலமாக மாட்டு சந்தை நடைபெற உதவியாக உள்ளனர். தங்கள் நிலங்களில் ஆடி மாதம் மட்டும் பயிர் செய்யாமல் வைத்து மாடுகள் குதிரைகள் கட்ட ஏக்கர் கணக்கில் உதவி செய்வது சிறப்பு. இந்த இடுகையை எழுத உதவியாக இருந்த குருநாதசாமி திருக்கோவில் வரலாறு புத்தகம் பி. ஜி. பெருமாள் மற்றும் சகோதரர்கள் பரம்பரை அறங்காவலர் குடும்பம் குருநாதரின் வரலாற்றை எழுத வேண்டும் என்ற ஆர்வத்தை தெரிந்து கொண்டு குருநாதசாமி வரலாற்று புத்தகத்தை பரிசளித்த தற்போதைய அறங்காவலர் குழு திரு. சாந்தப்பன் என்கிற செல்வன் அவர்களுக்கும் G. P. Rajan LIC agent G. P. Rajan LIC agent Guruvarettiyur அவர்களுக்கும் கோவில் பற்றி கேட்ட இடத்தில் எல்லாம் குருநாதசாமியின் பழங்கதைகள் கூறி உதவியாக இருந்த அனைத்து ஆன்மீக செம்மல்களுக்கும் என் மனம் உவந்த நன்றிகளை காணிக்கையாக்குகிறேன். நீங்களும் ஆடி மாதத்தில் நடைபெறும் அந்தியூர் குருநாதசாமியை தரிசனம் செய்து குதிரை மாட்டுச்சந்தைகளை தரிசித்து அருள்மிகு குருநாதர் அருள் பெற்று எல்லா நலமும் வளமும் பெற இறை துணை வேண்டுகிறேன். அருள்மிகு குருநாதசாமி திருக்கோவில் வனம். அருள்மிகு குருநாதசாமி வனம் ஈரோடு மாவட்டம் அந்தியூர் அருகே புதுப்பாளையத்தில் உள்ள குருநாதசாமி கோவில் இருந்து 3 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள ஓர் அற்புதமான ஆலயமாகும்.
வனத்தில் மூலவராக வீற்றிருப்பது குருநாதசாமியாகும். உடன் பெருமாள் சாமியும் காமாட்சி அம்மனும் அருள் புரிகின்றனர். அருகே நாகப்புற்று அமைந்துள்ளது. ஊஞ்சல் போன்ற அமைப்பும் உள்ளது. சமதளத்தில் இருந்து படிக்கட்டுகள் வழியாக கீழிறங்கி தரிசனம் செய்ய பள்ளம் போன்ற அமைப்பில் குருநாதசாமி வனம் அமைந்துள்ளது. சுமார் 500 மீட்டரில் இவ்வனத்தில் வேம்பு, தென்னை, ஆலமரம், ஊஞ்சன்மரங்கள் மற்றும் பழங்கால மரங்கள் அமைந்து குளுமையாக உள்ளது. வேண்டுதல் நிறைவேறிய பின் பல குடும்பங்கள் வந்து ஆடிமாத கோவில் திருவிழா நாட்களில் இங்கு பொங்கல் இட்டு ஆடு, கோழிகளை பலியிட்டு செல்வது வழக்கம். அருள்மிகு குருநாதசாமி வனத்தில் இருந்து திருவிழாவின் போது மடப்பள்ளிக்கு புதுப்பாளையத்திற்கு தேரில் குருநாதசாமி, பெருமாள் சாமி, காமாட்சி அம்மன் ஆகியோர் திருவிழா நாளில் பக்தர்கள் வரமளிக்க தேரில் வருவார்கள். திப்பு சுல்தான் ஆட்சியில் தன் குதிரைப்படைக்கு தேவையான குதிரைகளை வாங்க அந்தியூரில் குதிரைச்சந்தை அமைத்ததாக வரலாறு. இந்த வருடம் நோக்ரா, காட்டியவாடி, கத்தியவார் போன்ற பல ரக குதிரைகளும் விற்பனைக்கு வந்திருந்தது. 5 லட்சம் வரை குதிரை விலை சொல்கிறார்கள். மாட்டுச்சந்தையில் மலைமாடுகள், காங்கேயம் காளைகள், சிந்து, ஜெர்சி வந்திருந்தன. குஜராத்தில் இருந்து வந்த ஜாப்ரா இன எருமைமாடுகள் வித்தியாசமாய் இருந்தன. காது நீண்ட ஜமுனாபாரியடுகள் பல வகையான வளர்ப்பு பிராணிகள் கொண்டு வரப்பட்டிருந்தது. பலவகையான ராட்டினங்கள், கம்பி வளைக்குள் கார், பைக் சர்க்கஸ் மற்றும் தூரிகள், குழந்தைகள் ரயில் கப்பல் தூரி என அழகாய் நடந்தது. பேரிக்காய், கொள்ளேகால் மிட்டாய், சோழக்கருது சாப்பிடாமல் வரமுடியாது. மிக பிரமாண்டமாக நடைபெறும் இந்த நிகழ்வில் அடுத்த வருடம் ஆடிமாதமாவது வந்து கலந்து கொண்டு அருள்மிகு குருநாதர் அருள் பெற்று வாழ்வாங்கு வாழ வாழ்த்தும். அருள்மிகு குருநாதசாமி திருக்கோவில் வனம். அருள்மிகு குருநாதசாமி வனம் ஈரோடு மாவட்டம் அந்தியூர் அருகே புதுப்பாளையத்தில் உள்ள குருநாதசாமி கோவில் இருந்து 3 கி.மீ. தூரத்தில் உள்ள ஓர் அற்புதமான ஆலயமாகும். வனத்தில் மூலவராக வீற்றிருப்பது குருநாதசாமியாகும். உடன் பெருமாள் சாமியும் காமாட்சி அம்மனும் அருள் புரிகின்றனர். அருகே நாகப்புற்று அமைந்துள்ளது. ஊஞ்சல் போன்ற அமைப்பும் உள்ளது. சமதளத்தில் இருந்து படிக்கட்டுகள் வழியாக கீழிறங்கி தரிசனம் செய்ய பள்ளம் போன்ற அமைப்பில் குருநாதசாமி வனம் அமைந்துள்ளது. சுமார் 500 மீட்டரில் இவ்வனத்தில் வேம்பு, தென்னை, ஆலமரம், ஊஞ்சன்மரங்கள் மற்றும் பழங்கால மரங்கள் அமைந்து குளுமையாக உள்ளது. வேண்டுதல் நிறைவேறிய பின் பல குடும்பங்கள் வந்து ஆடிமாத கோவில் திருவிழா நாட்களில் இங்கு பொங்கல் இட்டு ஆடு, கோழிகளை பலியிட்டு செல்வது வழக்கம். அருள்மிகு குருநாதசாமி வனத்தில் இருந்து திருவிழாவின் போது மடப்பள்ளிக்கு புதுப்பாளையத்திற்கு தேரில் குருநாதசாமி, பெருமாள் சாமி, காமாட்சி அம்மன் ஆகியோர் திருவிழா நாளில் பக்தர்கள் வரமளிக்க தேரில் வருவார்கள். இந்த வருடம் 2011 அன் திருவிழா சிறப்பாக லட்சக்கணக்கான பக்தர்கள் வருகை தர 5 நாட்கள் நடந்தது. திப்பு சுல்தான் ஆட்சியில் தன் குதிரைப்படைக்கு தேவையான குதிரைகளை வாங்க அந்தியூரில் குதிரைச்சந்தை அமைத்ததாக வரலாறு. இந்த வருடம் நோக்ரா, காட்டியவாடி, கத்தியவார் போன்ற பல ரக குதிரைகளும் விற்பனைக்கு வந்திருந்தது. 5 லட்சம் வரை குதிரை விலை சொல்கிறார்கள். மாட்டுச்சந்தையில் மலைமாடுகள், காங்கேயம் காளைகள், சிந்து, ஜெர்சி வந்திருந்தன. குஜராத்தில் இருந்து வந்த ஜாப்ரா இன எருமைமாடுகள் வித்தியாசமாய் இருந்தன.
காது நீண்ட ஜமுனாபாரியடுகள் பல வகையான வளர்ப்பு பிராணிகள் கொண்டு வரப்பட்டிருந்தது. பலவகையான ராட்டினங்கள், கம்பி வளைக்குள் கார், பைக் சர்க்கஸ் மற்றும் தூரிகள் குழந்தைகள் ரயில் கப்பல் தூரி என அழகாய் நடந்தது. பேரிக்காய், கொள்ளேகால் மிட்டாய், சோளக்கருது சாப்பிடாமல் வரமுடியாது. மிக பிரமாண்டமாக நடைபெறும் இந்த நிகழ்வில் அடுத்த வருடம் ஆடிமாதமாவது வந்து கலந்து கொண்டு அருள்மிகு குருநாதர் அருள் பெற்று வாழ்வாங்கு வாழ வாழ்த்துகின்றேன். நன்றி. அந்தியூர் ஸ்ரீ குருநாத சாமி திருக்கோவிலின் உப கோவிலான ஸ்ரீ கொன்னைமரத்தையன் திருக்கோவில் விசேஷமானது. இத்திருக்கோவில் அந்தியூர் இருந்து பர்கூர் செல்லும் வழியில் புதுப்பாளையம் குருநாதசாமி திருக்கோவில் அருகில் சிறிய வனத்தில் அமைந்து உள்ளது. திருக்கோவில் மூலவர் கொன்ன மரத்தையன். பெயர் விளக்கம்: கொன்னை மரத்தையன், கொன்ன மரத்தையன் என அழைக்கப்பட்ட போதிலும் சுவாமி புன்னை மரத்தடியில் இருந்ததால் புன்னை மரத்தையன் என்பதே காலப்போக்கில் மருவி கொன்னை மரத்தையன் ஆனதாக கூறுவதுண்டு. திருக்கோவிலைச் சுற்றிலும் வேப்ப மரங்கள், ஊஞ்சல் மரங்கள் நிறைந்த அமைதியான இடம். தியானம் செய்ய ஏற்ற இடம். திருக்கோவில் முகப்பில் காவல்காரன் எனும் காவல் தெய்வமும் சற்று தூரம் நடந்தால் திருக்கோவில் முகப்பில் பல்வேறு வேல்கள் குத்தப்பட்டு இருக்க, வலப்புறம் ஸ்ரீவீரகாரன், ஸ்ரீகொன்னை மரத்தையன் மற்றும் ஸ்ரீபெருமாளின் அம்சமாக பெருமாள் சாமியும் திருக்கோவிலில் அமர்ந்திருக்க அழகான திருக்கோவிலாக காணப்படுகிறது. வார பூஜை புதன் கிழமை அன்று நடைபெறுகிறது. ஆடி மாதம் வந்தாலே ஈரோடு மாவட்டம் கல கலப்பாகிவிடும். ஈரோடு மாவட்டத்தின் முக்கிய பண்டிகையான அந்தியூர் ஸ்ரீ குருநாதசாமி பண்டிகை. மிகப்பெரிய குதிரைச் சந்தையும் மாட்டுச் சந்தையுடன் ஸ்ரீ குருநாத சுவாமி அருள் பெற்றுச் செல்லுங்கள். நன்றி.